விரும்புறான். அப்ப சிறந்த கூலி விரும்புறதா இருந்தா இந்த சுத்தி இறைச்சிருக்கேன் பாத்துக்க, நான் யாருங்கிறத காட்டிட்டேன், இதை வச்சு நீ நம்புறத நம்பிட்டு போ அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அதனால இறைவனை பார்க்க முடியாது என்பது நமக்கு நன்மை. யாராவது பார்த்தே நாளைக்கு ஏமாத்தினாங்கன்னா நம்பிடாதீங்க, கண்டிப்பா பார்க்கவே முடியாது. அல்லாஹ் என்ன செய்ய முடியாது, யாருமே பார்க்கல. இதை விளங்கிக்கணும். அடுத்தது என்ன, அந்த சம்பவத்துக்கு வருவோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்களா இல்லையா? வந்த உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னா தூர்சினா மலைக்கு வந்துடுறாங்க. வந்தவன அல்லாஹ் கேட்கிறான், உமா அஜலக அன் கௌமிக யா மூசா, மூசாவே உன் சமுதாயத்தினை விட்டு விட்டு விரைந்து எதற்கு ஓடி வந்து விட்டாய், ரொம்ப அவசரமா ஓடி வந்துட்டியே என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்ப மூசா நபி சொல்கிறார்கள், ஹும் உலாயி அலா அசரி வ அஜில்து இலைக்க ரப்பி தர்வா, அவர்கள் இதோ எனக்கு பின்னாடி வந்து கொண்டிருக்கிறார்கள், நீ பொருந்திக் கொள்வதற்காக நான் விரைந்து வந்தேன் இறைவா அப்படின்னு சொல்றார். இதுல நமக்கு என்ன விளங்குதுன்னு கேட்டா, மூசா அலைஹிஸ்ஸலாத்தை மட்டும் அல்லாஹ் வர சொல்லுன்னு விளங்குது. மூசா அலைஹிஸ்ஸலாத்தை மட்டும் வர சொல்லல, அதுக்கு அவங்களையும் பின்னாடி சேர்த்து வர சொல்லியிருக்கான் அல்லாஹ், சமுதாயத்தையும் தான் வர சொல்லியிருக்கிறான். இவர் என்ன பண்றாருன்னா, அல்லாஹ் பாக்குற அந்த ஆசையில அல்லாஹ் கூப்பிட்டான்ல, நீ மெதுவா நான் ஓடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முகத்துல என்ன அப்படி அவர் சொல்றாரு, நீ புரிஞ்சு கொள்வதற்காக வேண்டி நீ மெதுவா வர முடிவா, நீ உன்னையுமா நாம நான் இறைவன் என்னை கூப்பிட்டுருக்கிறான், ஒண்ணு என்ன சாவகாசமாவா, எனக்கு சோறு ஒண்ணும் தேவையில்லை, நான் பாட்டு ஓடிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேகமா வந்திருக்கான்னு விளங்குது. அல்லாவே கூப்பிட்டு கேட்கிறான், என்ன போல அவசரம், மெதுவா வர வேண்டியதானே, எல்லாரும் சேர்ந்து வர வேண்டியதானே. அப்ப அல்லாஹ் எப்படி கேட்கிறான்னு கேட்டா, ஒமா அஜலக அன் கௌமிக யா மூசா, மூசாவே உன் சமுதாயத்தை விட்டு விட்டு நீ விரைந்து வந்தது என்ன, ஏன் விரைந்து வந்தாய்? அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஹும் உலாயி அலா அசரி, அவர்கள் இதோ எனக்கு என்னுடைய அடிச்சுவட்டிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். வ அஜில்து இலைக்க ரப்பி தர்வா, நீ பொருந்திக் கொள்வதற்காக நான் வந்து விரைந்து வந்தேன். நீ விரைந்து வந்துட்ட, அங்க என்ன நடந்திருக்கு தெரியுமா? அல்லாஹ் சொல்றான், நீ வந்துட்டப்பா, நீ இவ்வளவு வேகமா வர்றதுக்கு இடையில அங்க கதையே வேற நடந்து போச்சு, உன் பின்னாடி எல்லாம் ஒருத்தரும் வரலன்ட்டான். இவங்க பின்னாடி எல்லாம் வரல. அங்க என்ன ஆச்சுன்னு கேட்டா, இந்த சாமுரிங்கிறவன் வேற ஒரு வேலையை பண்ணி மூசா அல்லாட்ட போனார்ல, தப்பான இடத்துக்கு போயிட்டார். இந்த இருக்கு அல்ல, அங்க கூட வந்து அம்பிட்டு போய் அவங்க என்ன பண்ணி விட்டா, அவங்க மூசா வருவான்னு பார்த்துட்டு அல்ல, இது அல்லாஹ் சொல்லி கொடுக்குறான் மூசா நபிக்கு. நபிமார்களுக்கு மறைவான விஷயம் தெரியாது என்பதற்கு இது ஒரு ஆதாரம். இவர் வர்றாரு, இப்பதான் வந்து சேர்றாரு, ஒரு நாள் தான் இருக்குது, முந்தி வர்றாரு, நாற்பது நாள் முடிச்சுட்டு ஒரு நாள் முந்தி வந்திருப்பாரு. இந்த ஒரு நாளைக்கு இடையில அங்க வேற விஷயம் நடந்து போச்சு. அந்த வேற விஷயம் நடந்தது மூசா நபிக்கு தெரியல. அல்லாஹ் சொல்றான், இன்னா கதுபத்தன்னா கௌமக்க மின் பாதிக்க, மூசாவே நீங்க வந்த பிறகு உன் சமுதாயத்தை நாம் சோதித்து விட்டோம். அலல்லஹுமு சாமரி, சாமரிங்கிறவன் உங்களை கெடுத்து விட்டான். நீங்க வந்துட்டியா, பின்னாடி வருவாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா, கெடுத்து நான் முடிஞ்சு வரவிட மாட்டாங்க. சாமரி கெடுத்து விட்டான் அப்படின்னு நல்லா சொல்றான். என்ன எடுத்தானுங்க சொல்லல. காக இருபதாவது அத்தியாயத்துல, அதாவது இருபதாவது அத்தியாயத்துல எண்பத்தி மூணுல இருந்து வருது இது. உடனே ஃபரஜா மூசா இலா கௌமிஹி கல்பான அசிஃபா, உடனே மூசா அவர்கள் கோபத்தோடும் கவலையோடும் சமுதாயத்தில் திரும்பி வர்றாங்க. ரெண்டும் வரணும். நல்லடியாருக்கு ஒரு தாயி, ஒரு பிரச்சாரகனுக்கு ரெண்டும் வரணும். கவலையும் படணும், கோபமும் வரணும். சமுதாயம் தப்புல போகுதேங்கிற அடிப்படையில கவலையும் படணும். வெறும் கோபம் வந்தா எதிர்ப்பது, அது எதிரி மேலதான் கோபம் வரணும். சமுதாயம் தப்பு செஞ்சுன்னு சொன்னா ஒரு தந்தைக்கு என்ன இருக்கு, ஒரு மகன் தப்பு செஞ்சான்னு சொன்னா கோபம் வரும். இப்படி போனா இப்படி பேர கெடுக்கிறானே அப்படி கவலையும் வரும். கவலையும் கோபமும் சேர்ந்து இருந்துச்சுன்னு சொன்னா அது அக்கறைன்னு அர்த்தம். வெறும் கோபம் இருந்துச்சுன்னா அதுக்கு அக்கறை கிடையாது, எக்கரை கட்டு தொலைகிறான்னு அர்த்தம். மூசா நபியை பொறுத்த வரைக்கும் ஒரு தந்தை மகன் மீது செலுத்துற அக்கறை கொண்டிருந்ததுனால அல்லாஹ் அப்படி சொல்லி காட்டுறான். வலுவான அசிஃபா, கோபத்தோடும் கவலையோடும் இப்படி போயிட்டாங்களேங்கிற கவலை, இவ்வளவு அற்புதத்தை அனுபவிச்சு போயிட்டாங்க கோபம். அப்ப கோபத்தோடும் கவலையோடும் மூசா அவர்கள் தம்முடைய சமுதாயத்திலே திரும்பி சென்று, யா கௌமியன் சமுதாயமே, அலம் யஇதுக்கும் ரப்புக்கும் வஅதன் ஹசனா, உங்கள் இறைவன் அழகான வாக்குறுதி உங்களுக்கு அளிக்கவில்லையா? அழகான வாக்குறுதி என்னிடத்துல வாங்கன்னு உங்களை கூப்பிட்டான், அழகான வாக்குறுதி உங்களுக்கு அளிக்கவில்லையா? அவதால அலைக்குமுல் அகுது, அல்லது காலம் தான் அதிகமாகிவிட்டது, ஏன்னா போய் ஆறு மாசமா ஆச்சு, ஒரு நாள் தலைவர் ஆச்சு. அவர் சொல்றாரு, ஒரு நாள் ரெண்டு நாளைக்குள்ள எப்படி போயிருவீங்க? காலம் நான் பிரிந்து சென்ற காலம் தான் உங்களுக்கு அழிந்து விட்டதா? அல்லது அம் அறத்தும் ஐ அலைக்கும் கலதும் ரப்பிக்கும், அல்லது உங்கள் இறைவனுடைய கோபம் உங்களுக்கு இறங்க வேண்டும் என்றே முடிவு செய்து விட்டீர்களா? கோபம் இறங்கட்டும் வேணும் பண்ணீங்களா? அல்லாஹ் கோ அல்லாஹ்வுடைய கோபம் வரட்டும் என்று செஞ்சு அகலத்தும் மௌஇதி, நான் வாக்களித்த இடத்தை மீறி விட்டீர்களா? என்னுடைய வாக்கை நீங்கள் மீறி விட்டீர்களா அப்படின்னு சொன்ன உடனே கேட்கிறாங்க. அப்ப அந்த சாமுரிங்கிறவன் கெடுத்து விட்டான்னு விளங்குது, கெடுத்தவனை கோபமா வர்றாருங்கிறது விளங்குது. வந்தவங்களை கண்டிக்கிறார். அவங்க என்ன சொல்றாங்க, மூசா நபி வந்தவனா ஒரு விஷயமே விளங்குது. ஆகா, மூசா நபியே இந்த காலமாட்டை தேடி போனா அந்த காலமாட்ட சம்பவம் பின்னாடி வருது, எப்படி செஞ்சான்னு இதுல வருது. மூசா நபி இங்கெல்லாம் போனான்னு சொல்லி ஏமாத்தி போட்டான்னு இந்த வர்றாரு அவரு வேற இடத்துக்கு போயிட்டு அப்படின்னு சொல்லி அப்பதான் எங்களுக்கு உரைக்கிற சமுதாயத்துக்கு. ஆளு மா அகலஃப்னா மௌஇதக பிமில்கினா, எங்கள் சுய முடிவோடு நாங்கள் இப்படி நாங்கள் மீறிவிடவில்லை. வலாக்கின்னா ஹும்மில்னா அவுசாரம் மின் ஜீனத்தில் கௌம், இந்த சமுதாயத்தினுடைய அலங்கார நகைகளிலிருந்து நாங்கள் வந்து அந்த கெடுக்கப்பட்டு விட்டோம். கதவுனாக, அந்த நகைகளை எல்லாம் நாங்கள் வந்து தூக்கி போட்டோம். கதாலிக்கு அல்க சாமுரி, சாமுரிங்கிற இப்படித்தான் எங்களுக்கு வந்து தூண்டி விட்டுட்டான். நகைகள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. கொடுத்தோம் என்ன ஆச்சுன்னு சொன்னா அவங்களே சொல்லி காட்டுறாங்க.
ஜஸதன் லஹு ஹுவார், அந்த நகைகளில் இருந்து ஒரு காளை மாட்டு கன்றை, காளை சிற்பத்தை அவன் உண்டாக்கினான். அது எப்படிப்பட்ட காளை சிற்பம்னா ஜசதன். ஜசதுனா என்ன? சதையும் எலும்பும் ரத்தமும் உள்ளதுக்கு பேர் தான் ஜசதுங்கிறது. காளை சிற்பத்தை அவன் செய்கிறான். அது எப்படிப்பட்டதா இருக்குன்னா அந்த சதையும் ரத்தமும் உள்ள காளை கன்றாக நகையிலிருந்து மாத்திடுறான். நகையை தூக்கி போட்டு போட்ட உடனே லஹு ஹுவார், அதுக்கு சத்தம் வருது, ஒரு சத்தம் வேற போடுது, மாடு கத்துற மாதிரி கத்துது. இதை பார்த்தா ஏமாந்துவானா இல்லையா? உங்க நகையெல்லாம் கொண்டு வாங்க, மூசா நபி போன இடத்த நான் உங்களுக்கு காட்டி தர்றேன், அவர் ராங் ரூட்ல போயிட்டு இருக்கிறாரு, நான் கரெக்டான ரூட்டை காட்டுறேன்னு சொன்ன உடனே இவங்க நகையெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. அதை போட்டு உருக்கி ஒரு காளை மாடு மாதிரி செஞ்சு செஞ்ச உடனே அல்லாவும் துணை செய்யறான். அதுக்கு அல்லாஹ் வந்து வேணும்னு இவ்வளவு அற்புதம் செஞ்சு காட்டிருக்கிறவன் அதை நம்புறாங்களா இந்த அற்பத்தை நம்புறாங்களான்னு பார்க்க விரும்புறான். அல்லாஹ் டெஸ்ட் பண்ண விரும்புறான். நமக்கு அந்த மாதிரி டெஸ்ட் வச்சா வைக்க மாட்டான். ஏன்னா நமக்கு அப்படிலாம் கடலை பழுது நம்ம காப்பாத்தல. நம்ம இறைவனுடைய ஆற்றல் அப்படி அதிசயமான முறையில் நமக்கு அல்லாஹ் வந்து எந்த ஒன்றையுமே தந்துடல. இவர்களை இப்படி சோதிக்கிற நியாயம் இருக்குது. அவ்வளவு செஞ்சு காட்டிவிட்டு இப்படி ஒண்ணு கொடுத்தவொடனே இதை நம்புறாங்களா, அட போட அல்லா வேற இது வேறடா அப்படின்னு சொல்றாங்களான்னு பார்க்க நினைக்கிறான். அப்ப அந்த காளை மாடு என்ன செய்யுதுன்னா காளை மாடு மாதிரியாவே இருக்குது, ஒரு சத்தம் வேறையும் போடுது. மாடு மாதிரி தங்கத்துல செஞ்சு சத்தம் போட்டா என்ன பண்ணுவாங்க? அப்ப அவன் சொல்றான், ஹாதா இலாஹுக்கும் இலாஹு மூசா, இதான் உங்க கடவுள், இந்த காளை மாட்டுக்குள்ளதான் உங்க அல்லாஹ் இருக்கிறான். மூசாவுக்கு அவன் தான் அல்லாஹ். நசிய மூசா மறந்துட்டார், தப்பா போயிட்டாரு. அவன் சொல்றான், Quran ல அப்படி இருக்கு, மூசா தவறான வழிக்கு போயிட்டாரு, இதான் உங்களுடைய இறைவன் என்று அவன் சொன்னான். இப்படி சொன்னா நாங்க நம்பி ஏமாந்து போயிட்டோம், இதை கேட்டுதான் நாங்க வந்து வராம போயிட்டோம், இங்கேதான் அல்லாஹ் இருக்காரு, நீங்க அல்லாஹ் தேடி திருப்பி இங்க வருவீங்கன்னு உட்கார்ந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த மக்கள் பதில் சொல்றாங்க. அல்லாஹ் இடையில கேட்கிறான், திருப்பி கேட்கிறான், நமக்காக வேண்டி கேட்கிறான், இது அவங்களுக்காக இல்ல நம்மளுக்காக கேட்கிறான். இந்த மாதிரி நாளைக்கு உன் கண்ணு முன்னாடி ஒரு வாட்சி இருக்கிறான் ஒருத்தன், சுசுமரா சுட்டுக்குருவி மாதிரி வருது, ஒரு கீச்சுன்னு ஒரு சத்தம் போடுது, உடனே அல்லாண்டுவீங்களா? அப்படி ஒருத்தன் ஏதோ ஒரு தந்திரம் செஞ்சு ஒரு வித்தையை செஞ்சு ஒன்னை செஞ்சு காட்டுறான், நீங்க அதை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? அல்லாஹ் நமக்கு சொல்றான், அஃபலா யரவுன, அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அவர்கள்ட்ட நம்மளும் சேர்ந்துதான். அஃபலா யரவுன, அவர்கள் சிந்தித்து பார்க்க மாட்டார்களா? அல்லா எர்ஜி இலைஹிம் கவுலா, அவர்களுடைய சொல்லுக்கு எந்த பதிலும் அது சொல்லாது என்பதை சிந்திக்கமா? ஊன்னு சத்தம் போடுது, சாப்பிட்டியான்னு கேளு, ஆமான்னு சொல்றான்னு பார்ப்போம். அது கீச்சுல ஒரு காலை மாடு மாதிரி சத்தம் கேட்டு சரி சத்தம் போட்டு போகுது. அதிசயமா இந்த வாட்சில இருந்து ஒரு சத்தம் வந்துருச்சு, வந்துட்டு போகுது. பேசுறவர் பேசிப்பாரு, கேட்கிற கேள்வி பதில் சொல்லலான்னு பாரு. அப்ப அல்லா எர்ஜ இலைஹிம் கவுலா, எந்த சொல்லுக்கும் மறுமொழி சொல்லாது என்பதை அவர்கள் சிந்தித்து பார்க்க மாட்டார்களா? வலா எம்லிக்குலக்கும் லஹும் லர்ரம் வலா நஃபா, இவர்களுக்கு ஒரு நன்மையோ தீமையோ அது செய்யாது என்பதை உணர மாட்டார்களா? இதுதான் அளவுகள். உங்களுக்கு எந்த மைக்கை ஒருத்தன் இருக்கிறான், அப்படி எடுக்கிறான், எடுத்து என்ன செய்யறான், மைக்கை எடுத்து கோழி குஞ்சாய் காட்டுறான். ஆஹா, நீங்க தான் அல்லான்ற கூடாது.
நீங்க தான் அல்லாஹ்வுடைய வாரிசுன்ற கூடாது. அவன் என்னடா அதனால எப்படி அதனால என்ன மைக்க கோழி குஞ்சு ஆக்கிட்டியா? ஆக்கிட்டு இல்ல, எனக்கு இப்ப என்ன செய்ய ஒரு ஒரு லட்ச ரூபா வாங்கி கொடு, இதை செஞ்ச மாதிரி ஒரு லட்ச ரூபாய் வாங்கி கொடுப்பான் அந்த கோழி குஞ்சிட்ட இருந்து திருன்னு முழிப்பான். நம்மள்ட்ட ஒன்னாயிரம் ரூபாய் காப்பான், இதை காட்டி போட்டு கோழி குஞ்சியை காட்டி போட்டு நம்மள்ட்ட என்ன செய்வா, ஒன்னாயிரம் ரூபாய் கொடுங்க, ஆளுக்கு ரெண்டு ரூபாய் கொடுத்துருப்பாங்க. ஆமா, அப்ப உனக்கு ஒரு இளவும் செய்யாது. அது அளவுகள். அதை செய்யறான் இதை செய்யறான்னு நினைச்சா காட்டுறான், எலும்பு சம்பளத்தை அறுக்கிறான், ரத்தமா வருது, அப்படி ஓட்டம். ஆஹா, ரத்தம் ரத்தம் கேட்க வச்சிருவேன் ரைட்டா சொல்லும். என்னதையா செஞ்சு பயம் காட்டினான்னு சொன்னா, எலுமிச்சம்பழத்தை ரத்தம் கேட்கிற மாதிரி காட்டினா, ரத்தம் வர்ற மாதிரி காட்டினான்னு சொன்னா அதுக்கு மயங்கி விழுந்துடக்கூடாது. அது நமக்கு ஒண்ணும் செய்யாது. ஒண்ணு கத்தில செட்டப் பண்ணிருப்பான், இல்ல எலுமிச்சம்பழத்தை செட்டப் பண்ணி வச்சிருப்பான்.